கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த ஆறாவது வேத வினாவிடை போட்டிக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். இந்த போட்டியிலே கலந்து கொள்ள இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வேத வினாவிடை நிகழ்ச்சியிலிருந்து ஐம்பத்தி ஓராவது பகுதியிலிருந்து அறுபதாவது பகுதி வரைக்கும் இந்த நாளுக்குரிய கேள்விகள் இருக்க போகிறது. ஆகவே நீங்கள் உடனடியாக நீங்கள் பதிலளித்து அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐம்பத்தி ஒன்றாவது வேத வினாடி பகுதியிலிருந்து அறுபதாவது வேத வினாடி பகுதி வரைக்கும். ஓகே, முதலாவது கேள்வி. இது அதிகார கதாநாயகன் என்ற தலைப்பின் கீழாக ஐம்பத்தி ஓராவது வேத வினாடி நிகழ்ச்சியிலிருந்து கேள்வி. அதிகார கதாநாயகன். நியாயாதிபதிகள் புத்தகம் பதினோராம் அதிகாரத்தின் கதாநாயகன் யார்? இது ஒன்றாவது கேள்வி. நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்தின் கதாநாயகன் யார்? ஓகே, இரண்டாவது கேள்வி. தானியேல் நான்காம் அதிகாரத்தின் கதாநாயகன் யார்? தானியேல் நான்காம் அதிகாரத்தின் கதாநாயகன் யார்? நீங்கள் தனித்தனியாக பதிலளிக்க வேண்டாம், மொத்தமாக பதிலளித்து அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஒரு பேப்பரில் எழுதியோ அல்லது மொத்தமாகவும் நீங்கள் விடையளிக்கலாம். ஓகே, மூன்றாவது கேள்வி. இது தீர்க்க தரிசனத்தில் இயேசு என்ற வேத வினாவிடை பகுதியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாவது வேத வினாடி பகுதியிலிருந்து கேள்வி. மூன்றாவது கேள்வி, இயேசுவின் வஸ்திரத்தை பங்கிட்ட அனுபவம் வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் எங்கு சொல்லப்பட்டுள்ளது? தீர்க்க தரிசனத்தில் இயேசு இயேசுவின் வஸ்திரம் பங்கிடுதல் இது பழைய ஏற்பாட்டில் எங்கே சொல்லப்பட்டுள்ளது? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்விக்கு செல்வோம். ஆண்டவர் கழுதை குட்டியின் மேல் பவனி வந்ததை நம்ம பார்க்குறோம். இது பழைய ஏற்பாட்டில் எங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது? ஆண்டவர் கழுதை குட்டியின் மேல் பவனி வந்த அனுபவம் வேதாகமத்தில் எங்கே சுட்டி காட்டப்படுகிறது? பழைய ஏற்பாட்டில். ஓகே, அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி. இது ஐம்பத்தி மூன்றாவது வேத வினாடி பகுதியிலிருந்து விடுகதையில் சீசன். விடுகதையில் சீசன். முந்தி போய் பிந்தி போனானே, முந்தி போய் பிந்தி போனானே. இது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, குடும்பத்தில் இக்குணம் இருந்தால் ரெண்டாகும். குடும்பத்தில் இக்குணம் இருந்தால் ரெண்டாகும். இது ஆறாவது கேள்வி. ஓகே, அடுத்தது ஐம்பத்தி நான்காவது வேத வினாடி பகுதியிலிருந்து கேள்வி. ஏழாவது கேள்வி, வெள்ளித்தட்டில் பொற்பளம் என்ற தலைப்பின் கீழாக. அன்னாள் எலிசபெத்து, அன்னாள் எலிசபெத்து இந்த ரெண்டு பேருடைய சூழ்நிலைக்கும் தகுந்தாற் போல வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அன்னாள் எலிசபெத்து இந்த வேத வினாடி பகுதியில் நான் என்ன பதிலளித்தேனோ அதை தான் நீங்கள் சொல்ல வேண்டும். எட்டாவது கேள்வி, எரிகோ மதில் தகர்க்கப்பட்ட அனுபவம், பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்த அனுபவம். இந்த ரெண்டு வேதாகம அனுபவங்களையும் வைத்து ஒரு வசனத்தை நீங்கள் கண்டுபிடித்து எழுத வேண்டும். எரிகோ, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருந்த அனுபவம், இந்த ரெண்டு அனுபவங்களுக்கும் இசைந்த ஒரு வசனம். இது எட்டாவது கேள்வி. ஓகே, ஒன்பதாவது கேள்வி, பழைய ஏற்பாட்டு ஆகமம் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக ஐம்பத்தி ஐந்தாவது வேத வினாடி பகுதியிலிருந்து கேட்கப்பட இருக்கிறது. ஒன்பதாவது கேள்வி, சோர மார்க்கம் போனாலும் சோராது சேரும் மனது. சோர மார்க்கம் போனாலும் சோராது சேரும் மனது, இது எந்த புத்தகம்? வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டு புத்தகம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பத்தாவது கேள்வி, கடந்து கடந்து போக ஜனம் அடைந்து விடாததேனோ? கடந்து கடந்து போக ஜனம் அடைந்து விடாததேனோ? இது எந்த பழைய ஏற்பாட்டு புத்தகத்தினுடைய முழு அடக்கமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இது பத்தாவது கேள்வி. ஓகே, ஐம்பத்தி ஆறாவது வேத வினாடி பகுதி, வேதத்தில் பத்து என்ற தலைப்பிலிருந்து பதினோராவது கேள்வி, வேதத்தில் பத்து. பதினோராவது கேள்வி, நன்றி அறியாமை. இதை வைத்து வேதாகமத்தில் பத்து என்ற எண்ணை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நன்றி அறியாமை, வேதாகமத்தில் பத்து என்ற எண்ணை கண்டுபிடிக்க வேண்டும். பனிரெண்டாவது கேள்வி, பிள்ளைகள். பிள்ளைகள் என்ற வார்த்தையை வைத்து வேதாகமத்திலே பத்து என்ற எண்ணை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பிள்ளைகள். பதிமூன்றாவது கேள்வி, ஐம்பத்தி ஏழாவது வேத வினாடி பகுதியிலிருந்து சுவையான கனி அப்படிங்கிற தலைப்பின் கீழாக. சரிங்களா? அதாவது ஆவியின் கனியில உள்ள ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டான நபர்களை நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, தானியேல் என்பவர் ஆவியின் கனியில எந்த கனிக்கு பொருத்தமானவர்? தானியேல் என்பவர் வேதாகமத்தில் ஆவியின் கனியில எதுக்கு பொருத்தமானவர்? இது பதிமூன்றாவது கேள்வி. பதினான்காவது கேள்வி, ஆபிரகாம். ஆபிரகாம் வேதாகமத்திலே ஆவியின் கனியில எதற்கு பொருத்தமானவர்? ஆபிரகாம். ஓகே, ஐம்பத்தி எட்டாவது பகுதி ஒரு ராக பாடல் என்கின்ற நிகழ்ச்சியிலிருந்து பதினைந்தாவது கேள்வி, தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதன் ஆவல் பூமியில் என்ற பாடல், இந்த பாடல் ராகத்திற்கு ஒத்த இன்னொரு பாடல், அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இதுதான் பதினைந்தாவது கேள்வி. தேவனே நான் உமதண்டையில் என்ற பாடலுக்கு நிகராக அதே ராகமுடைய ஒரு பாடலை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
பதினாறாவது கேள்வி, தோத்திர பாத்திரனே தேவா தோத்திரம் துதியுமக்கே என்ற பாடலுக்கு நிகராக இன்னொரு பாடலை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதோ அந்த ராகத்தோடு வருகிற பாடல் தோத்திர பாத்திரனே இந்த பாடலுக்கு பொருத்தமுடைய ராகமுடைய ஒரு பாடல் இது. பதினாறாவது கேள்வி. ஓகே, அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது வேத வினாடி பகுதியிலிருந்து ஜெபத்தின் ஆரம்பம் என்ற தலைப்பின் கீழாக இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினேழாவது கேள்வி, ஜெபத்தின் ஆரம்பம். நம்ம எப்படிலாம் ஜெபத்தை ஆரம்பிப்போம் அப்படிங்கிறது. ஓகே, ஒளி. நாம் ஜெபிக்கும் பொழுது ஒளி என்ற வார்த்தை சம்பந்தப்படும். அது என்ன வசனம், எப்படி நம்ம சொல்லி ஜெபம் பண்ணுவோம், வேதாகமத்தில் அது எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிட வேண்டும். ஒளி. அடுத்ததாக பதினெட்டாவது கேள்வி, கூட்டம் நிறைய இல்லை. சரிங்களா, கூட்டம் நிறைய இல்லை. இதை வைத்து வேதாகமத்திலே ஆரம்படி ஆரம்பிக்கப்படுகிற ஜெபம் அதனுடைய வசனம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத எழுதணும். இது பதினெட்டாவது கேள்வி. ஓகே, அறுபதாவது வேத வினாடி பகுதியிலிருந்து வேதமும் விலங்குகளும் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக பத்தொன்பதாவது கேள்வி, மனுஷகுமாரன் சிம்சோன் இந்த ரெண்டு பேருக்கும் சம்பந்தமான ஒரு விலங்கை வேதாகமத்திலே கண்டுபிடிக்க வேண்டும். மனுஷகுமாரன் சிம்சோன், இதுதான் பத்தொன்பதாவது கேள்வி. வேதமும் விலங்குகளும்ங்கிற தலைப்பில் மனுஷகுமாரன் சிம்சோன் என்கின்ற இருவருக்கும் சமமான பொதுவாக வருகிற ஒரு விலங்கு. ஓகே, கடைசி கேள்வி, இது வேதம் விலங்குகளும் அப்படிங்கிற தலைப்பில் கடைசி கேள்வி, பிசாசு கெட்டகுமாரன். பிசாசு கெட்டகுமாரன் இந்த இரண்டு நபர்களுக்கு சம்பந்தப்படுகிற ஒரு விலங்கு, அதை நீங்கள் வேதாகமத்திலே கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, இந்த நாளிலே இருபது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபது கேள்விகளுக்கும் சரியான பதிலை எழுதி எனக்கு அனுப்புபவர்களுக்கு பரிசு காத்திருக்கிறது. ஆகவே தயவு செய்து நீங்கள் வேகமாக எழுதி அனுப்ப உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு மொத்தம் இருபத்தி நான்கு மணி நேரம் கொடுக்கப்படுகிறது. இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் நீங்கள் பதிலை எழுதி அனுப்பும்படிக்கு உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பதிலை அனுப்புகிறவர்கள் உங்களுடைய விலாசத்தையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய புத்தகம் பரிசாக அனுப்பப்படும். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் சந்திப்போம். ஆமென்.